உங்களுக்கு ஞாபக சக்தி குறைவா இருக்கா? குடல் புண் இருக்கா? ஹீமோகுளோபின் லெவல் குறைவா இருக்கா? கவலையப்படாதீங்க, தீர்வு இங்க இருக்கு. இந்த மூலிகையின் பேர் தான் வல்லாரை. வல்லாரை வந்து சுலபமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. வல்லாரை வந்து பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி நம்ம இதை மருந்தாக பயன்படுத்தணும்னா, காலையில வெறும் வயிற்றுல இதுல ஒரு 10 இலையை சாப்பிட கொடுங்க. இல்லை என்றால் இந்த வல்லாரை சமூலமாக எடுத்து இதை நீங்க நிழல்ல காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்துங்க. திரிகடி அளவு தேனில் காலையில இரவும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா புத்தி வளர்ச்சி அதிகமாகும். அதுபோல குடல் புண் இருக்கிறவங்க வந்து இதை எப்படி பயன்படுத்தணும் பார்த்தீங்கன்னா, மோர்ல இந்த வல்லாரையை காய்ச்சி மோர்ல வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த குடல் புண்ணிலிருந்தும் மவுத் அல்சர்லேருந்தும் விடுபடலாம். அது மாதிரி ஸ்ட்ரோக் வந்து மூளையில் வந்து பிளட் க்ளோட்டிங் இருக்கிறவங்க வந்து இதை எப்படி பயன்படுத்தணும்னா, வல்லாரை வந்து நிழலில் காய வச்சு இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். கூடவே திரிபலா கூட கொஞ்சம் வெந்தயம், கூடவே கொஞ்சம் மஞ்சள், இது எல்லாமே பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து காலை இரவு தேனிலையும் கலந்து சாப்பிடலாம். இல்லை என்றால் நீங்கள் சும்மாவே சாப்பிட்டு கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாலும் 30 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மருந்து. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.